நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த ஜெயசுதா என்பவர் சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். இதனையடுத்து தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் உறுப்பினராக பதவியேற்ற ஜெயசுதாவிற்கு நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக தலைவர் ரமேஷ் மாரிமுத்து தலைமையில் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு ஜெயசுதாவை நேரில் சந்தித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து நினைவு பரிசினை வழங்கினர். மேலும் இந்நிகழ்வில் மாநில துணைத் தலைவர் மெக்கானிக் பாலசுப்பிரமணி, மாவட்ட செயலாளர் கோல்டன் பாலு, மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் ரங்கராஜன், கனரா வங்கி முன்னாள் மேனேஜர் பழனிசாமி, நகர செயலாளர் ஜோதி சண்முகம், தெய்வீக விலாஸ் சந்தோஷ்குமார், கணேஷ்ராம், ஐயப்பன், குமரவேல், மாதேஷ், ஜான்சன், பிரபு, மகளிரணி தலைவி பிரேமலதா, மாவட்ட செயலாளர் சாந்தி, வசந்தா, சித்ரா, மாரிமுத்து, சுதா, பரமேஸ்வரி, கோகிலவாணி, கிருஷ்ணவேணி, ஐஸ்வர்யா உள்ளிட்ட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு தமிழ்நாடு குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட ஜெயசுதாவிற்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். 24 News tamil செய்தி.